கருமத்தை கரைக்க இதுதான் வழி. என்னடா நம்மை இப்படி வச்சு செய்யுதே, அப்படி என்னதான் பாவம் செய்தோமோ தெரியவில்லையே என்று நம் சமூகத்தில் அன்றாட நிகழ்வினில் நம்மை நாமே கேள்வி கேட்கும்படி சில செயல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்படியெல்லாம் நடக்க வேண்டுமென்றுதான் நமக்கு இந்த வாழ்க்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கொப்ப நமக்கு உறவுகளும் நட்புகளும் வந்து வாய்த்து விடுகின்றன. ஆனால் அவை அனைத்தும் நம்முடைய கருமத்தை நீக்கும் விதமாகவே வந்து இயங்குகின்றது என்பதனை உணர்ந்துவிட்டால் நம்மிடம் நிதானம், பொறுமை, கருணை, அன்பு என அனைத்தும் வந்துவிடும். ஆக நம் வாழ்வில் இங்கு காண்கின்ற அத்தனையும் நம் முன்வினை பலன்கள் என்பதனை நாம் தெரிந்து கொண்டால் போதும். அதனை கடப்பதற்கு முயற்சி செய்ய துவங்கலாம்.